அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கும்பம் ராசிக்கு சனி வக்ரம் பெறுவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த சனி இப்ப ஜென்ம சனியாக இருக்கு, பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கு சனி. இது வந்து வக்ரம் ஆவறதுனால நன்மையா தீமையா என்ற குழப்பங்கள்லாம் இருக்கும். பொதுவாகவே சனி என்பது தன்னுடைய ஆட்சி வீட்டில இருந்து வக்ரமாகும் போது இயல்புக்கு மாறான பலனை கொடுக்கும். அதாவது நீசத்திற்கு இணையான பலனை கொடுக்கும். ஜென்ம சனியோட தாக்கம் கடுமையாக இருக்கும் போது வக்கரமாகும் போது மேக்சிமம் ஒரு பொது பலனா சொல்லணும்னா நன்மைதான். அதே போல சனியோட காரகத்துவங்களை அதிகப்படுத்தி செய்யும். வக்ர கிரகம் எப்பயுமே உக்கிரமாக செயல்படும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதன் அடிப்படையில ஒரு கிரகம் வக்கரமானாக தன்னுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்தி செய்யும். அது என்னங்க காரகத்துவம்னா அதோட தன்மைகள். சனிக்கு பாவத்தன்மைகள் அதிகம், பாவ காரகத்துவங்கள் அதிகம். அதாவது சுப காரகத்துவம்னும் போது வேலை, தொழில், ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு அப்படின்னாக்க அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். சின்ன வயசுலாம் ரொம்ப பாடுபட்டு கஷ்டப்பட்டு எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லாம இருக்கவங்க ஒரு நாள் வந்து ஓனராக ஒரு பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய அந்த பிராப்தம் ஏற்படுதுன்னா அதற்கு சனி காரணம். அதே போல ஆயில் வந்து சுப காரகத்துவம். இந்த வேலை, தொழில், ஆயில் இதெல்லாம் சுப காரகத்துவம். பாவ காரகத்துவம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, எதிரி தொல்லை, கஷ்டங்கள், இதெல்லாம் வந்து பாவ காரகத்துவங்கள். அப்போ இந்த சுப காரகத்துவம் பாவ காரகத்துவம் ரெண்டுமே சனி செய்வாரு அப்படின்றதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் ஜென்ம சனியாக இருக்கு. புரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரமாகிறாரு அப்படின்னும் போது குருவோட நட்சத்திரம். அந்த குரு வந்து உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால பெருசா தீமை கிடையாது, பாதிப்பு இல்லை. பொது பலனாக சொல்லணும்னாக யார் யாருக்கெல்லாம் ரொம்ப நன்மை, யாருக்கு வந்து பெரிய அளவுக்கு நன்மை இல்லாம இருக்கும், கொஞ்சம் கவனமாக எந்த விஷயத்துல இருக்கணும் என்பதை பற்றியும் இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். பொதுவாகவே இந்த சனி வந்து ஆண்டுக்கு ஒரு நூத்தி நாற்பது நாள் வந்து வக்கரமாகும். இந்த வருஷமும் பாத்தீங்கன்னாக்க ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கரம் ஆகிறாரு பூரட்டாதி நட்சத்திரத்துல. அப் டு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரலும் வக்கரகதியில தான் செயல்படுகிறார். அக்டோபர் மாசம் அஞ்சாம் தேதி ராகுவோட நட்சத்திரத்துல பின்னோக்கி நகர்ந்து வக்கரமாகிறாரு. அதாவது ஒரே கட்டத்துலதான், உங்க ராசி கட்டத்திலே தான் சனி இருக்கிறாரு, பின்னாடி போறதுல. அதாவது பூரட்டாதியிலிருந்து சதயத்துக்கு வராரு. சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க சதயம் நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு அந்த நேரத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வக்கரமாகக்கூடிய இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க வக்கரம் ஆகிறதுனால உடல்நல பாதிப்பில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள், கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அதுல இருந்து ரிலீஃப் ஆவீங்க. வயதானவர்களாக இருக்கீங்க, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது, மருத்துவ செலவு எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னாக்க மருத்துவ செலவு குறையும் அல்லது ஓரளவுக்கு நோய் நீங்கும் என்றே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில மன அழுத்தத்தோடு இருப்பீங்க. ஃபேமிலி லைஃபோ அல்லது வந்து ஒர்க் பண்ற இடத்துலயோ இருக்கக்கூடிய டென்ஷனால மன அழுத்தம் உங்களுக்கு இருக்கும். அந்த மன அழுத்தம் குறைவாக இருக்கும். இந்த ரெண்டு விஷயம் பாசிட்டிவா இருக்குங்க. அப்புறம் குருவோட நட்சத்திரத்துல சனி வக்கரமாகிறதுனால வேலை தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படும். பெரும்பாலானோருக்கு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு ஊர் மாற்றம் ஏற்படும், சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படும், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க மாற்றங்கள் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு மாற்றங்கள் ஆவரேஜா தான் இருக்கும், பெரிய ஏற்றத்தை கொடுக்காம இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, பொதுவாகவே இந்த சனி வக்கரமாகும் போது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னாக்க நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி ஒரு காரணம். நம்மளுடைய நடப்பு தசாபுக்தி என்பது நம்மளுடைய பலன்களை நிர்ணயிப்பதில் தொண்ணூறு பர்சன்ட். இந்த தசாபுக்தி எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னாக்க, நம்ம பிறக்கும் போதே நம்ம என்னென்னலாம் கொடுப்பனையோட பிறந்திருக்கோம், நல்லது கெட்டது எல்லாம் சேர்ந்துதான் பிறந்திருக்கிறோம். அதெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடியதுதான் தசாபுக்தியும் இந்த கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்களும். இந்த கோச்சார கிரகங்களுடைய சஞ்சாரம் என்பது ஒரு பத்து பர்சன்ட் நம்மளுடைய பிராப்தங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணுதுனாக்க தொண்ணூறு பர்சன்ட் வந்து நம்மளுடைய தசாபுக்தி ரிஃப்ளெக்ட் பண்ணும். உதாரணமாக உங்க ஜாதகத்துல ஒரு யோக கிரகம் இருந்து கேந்திர திரிகோணங்கள்ல அமர்ந்த கிரகம் லக்ன சுபராக இருந்து அதுக்கு ஒரு சுபத்துவமாக இருந்து அந்த கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க, அல்லது ஒரு கிரகம்லாம் நீசபங்க ராஜயோகத்தை செய்யற மாதிரி கூட இருக்கும் சில பேருக்கு, அது மாதிரியான கிரகம் தசாபுக்தி நடக்குது, உங்க சுய ஜாதகத்திலையும் சனி வக்ரம் பெற்று இருக்கிறார் அப்படின்னாக்க அவர்களுக்கெல்லாம் போற இடமாற்றம் பாசிட்டிவா இருக்கும், நெகட்டிவா இருக்காது, மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்திடும். அப்படிப்பட்டவர்கள் குறிப்பா நான் சொல்ல வர விஷயம் என்னன்னாக்க, நமக்கு நடப்பு தசாபுக்தி நன்மையாக இருந்து அடிஷனலா நம்ம ஜாதகத்திலையும் சனி வக்ரம் பெற்றிருந்தாக நமக்கு ஒரு இடமாற்றங்கள் இப்போது ஏற்படும். வேலை இத்தனை நாளா கிடைக்காம இருக்கிறீங்க, வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா அந்த அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆகும். நீங்க ஒரு நல்ல இடத்துல போய் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். உத்தியோகம் தொடர்பான இழுபறிகள் நீங்கும். சரி, நம்ம ஜாதகத்துல சனி வக்கரமாகல, ஆனா நமக்கு ஒரு நடப்பு தசாபுக்தி என்பது நன்மையாகவே இருக்குன்னாலையும் இந்த வக்கர காலம் என்பது உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். பெரிய அளவுக்கு மன அழுத்தத்தை தராது. இடமாற்றம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். சரி, நமக்கு தசாபுக்தி சரியில்லை, அட்டமாதிபதியோட தசை நடக்குது, அதாவது அஷ்டமத்து ஸ்தானத்தில் உங்களுக்கு ஒரு லக்னம்னு ஒண்ணு இருக்கும். அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து, அது குருவா இருந்தாலும் சரி, சனியா இருந்தாலும் சரி, ராகுவா இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க கஷ்டங்கள், நஷ்டங்கள், கடன் படக்கூடிய சூழ்நிலை, தேவையற்ற இடமாற்றங்கள், வேலையை இழந்துட்டு கொஞ்ச நாள் சும்மா இருந்து அப்புறம் போய் ஜாயின் பண்ற மாதிரி சூழ்நிலைகள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்துட்டு இருக்கும். ஆனா அந்த அஷ்டமத்து ஸ்தானத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போது உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் பெற்றிருந்தா இடமாற்றம் உறுதியாக இருக்கும். அவங்க எல்லாம் இடமாற்றம் செய்யலாமா அப்படின்னா செஞ்சுதான் ஆகணும். செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்த விட போற இடத்துல கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க அப்படிப்பட்டவர்களும். சப்போஸ் உங்க ஜாதகத்துல சனியும் வக்கரமாகல, அஷ்டமத்து ஸ்தானத்திலேயோ அல்லது ஆறாம் பாவகத்திலேயோ அல்லது பனிரெண்டாம் பாவகத்திலேயோ இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது அல்லது பாதக ஸ்தானத்திலிருந்து ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னாக்க இந்த காலகட்டத்துல சனியும் உங்க ஜாதகத்துல வக்கரம் பெறவில்லை என்றால் இருக்கிற வேலையை நீங்க காப்பாத்திக்கணும், இடமாற்றத்தை தவிர்க்கணும், தேவையற்ற இடமாற்றமா போயிடும். அதே போல வேலையில கூடுதல் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டென்ஷனா இருக்குமோ தவிர ஓவராலா சனி வக்கரம் ஆகுறதுனால ஒரு பொது பலனா நானு சொல்லணும்னாக்க, அதாவது கோச்சார கிரகங்களை மட்டும் வச்சு சொல்லணும்னாக்க உங்களுக்கு இந்த ஜென்ம சனியோட தாக்கங்கள் குறைவாக இருக்கும். அதுதான் உண்மை. அதே போல இந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளும் குறைவாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கு சச்சரவுகள் இருக்காது. தொலைதூரத்தில் வசிப்பவர்கள் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பிரிந்து போனவர்கள் உங்களை பற்றி நினைப்பார்கள். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட உங்க ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடக்குது, தோஷங்கள் இல்லாம பிரிஞ்சிருக்கீங்க. இப்ப சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஒரு நல்ல செய்தி அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு வரும். அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னாக்க நம்ம ஜாதகப்படி பாத்தீங்கன்னாக்க நல்ல தசாபுக்தி நடக்கலைன்னா தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். அவங்க தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். மேலும் இந்த சனி வந்து குருவோட நட்சத்திரத்துல உங்களுக்கு இருந்து வக்கரமாகறதுனால குரு நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பாவகத்தை பாக்குது. கடுமையான மன அழுத்தம், டென்ஷன், வேலை விட்டுடலாமான்ற எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு வரும் இல்லையா? அந்த எண்ணங்கள் குறையும். அதற்கு இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாம அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அப்படியே விட்டாலே ஒரு நல்ல வேலை உடனே கிடைச்சிடுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதே போல குருவோட சாரத்துல சனி இருந்தாக தொழில் ரீதியான முன்னேற்றம் உண்டு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் உண்டு, பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. பயணங்கள் உண்டு, தொலைதூர பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். உதாரணமா வெளிநாட்டுல இருப்பவர்களுக்கு இங்க உள்நாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அல்லது ஒரு நீண்ட தூர பயணம் வந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சுப விரயங்கள், குடும்பத்துல வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை, தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரன் பாக்குறீங்கன்னா பிள்ளைகளுக்கு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை, அல்லது புத்திரபாக்கியம் கிடைக்காம செலவு பண்றீங்கன்னா அதுல புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே சனி வந்து பின்னோக்கி நகர்ந்து ராகுவோட சாரம் சதயம் நட்சத்திரத்துக்கு வரும்போது அந்த ராகு வந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்ப மட்டும் அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து நீங்க கொஞ்சம் கணவன் மனைவிக்குள் வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வரும். அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்கவும் கூடாது, சூரிட்டி கொடுக்க கூடாது. அதெல்லாம் கவனம் செலுத்தணும். பண விஷயத்துல கொடுக்கல் வாங்கல்லாம் சில பிரச்சனைகள்லாம் வந்துடும். யாருக்காவது நீங்க வட்டிக்கு கொடுத்தீங்கன்னா கூட அது வராது, முதலும் வராது வட்டியும் வராதுன்ற மாதிரி ஆயிடும். ஊக வாணிகங்கள்ல ஈடுபடவும் கூடாது அந்த காலகட்டத்துல. ஆனா உங்களை ஈடுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். ஷேர் மார்க்கெட்டு அல்லது ஊக வாணிகங்கள்ல ஈடுபட்டா நிறைய பணம் வரும் அப்படின்ற ஒரு பேராசையில போகக்கூடிய சூழ்நிலையில அந்த காலகட்டத்தில் வரும். அந்த நேரத்துல பாதிப்பு வரும். அக்டோபர் அஞ்சுக்கு பிறகு புதியவர்களை நம்பி எந்த திட்டத்திலையும் இறங்கக்கூடாது. புதிய முயற்சிகள்ல கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அதே குரு பகவான் வந்து உங்களுக்கு அக்டோபர் பதினஞ்சாம் தேதியில இருந்து வக்கரம் ஆயிடுறாரு. இந்த குரு நாலாம் இடத்துல இருந்து வக்கரமாகிறது நன்மையை கொடுக்கும். வீடு, சொத்து, வாகனம் தொடர்பான நன்மைகள் வாங்கக்கூடியதோ அல்லது விற்க முடியாம இருக்கக்கூடிய சொத்து விற்கிறதுனால ஆதாயமோ அந்த காலகட்டத்தில் ஏற்படும். இல்லத்தில் சுபகாரியம் நடக்கும். நீண்ட நாளா வரன் பாக்குறீங்க, திருமணத்திற்கான முயற்சிகள்ல தடைகளாக இருக்குன்னா அது சாத்தியப்படும். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த வக்கர காலம் என்பது உங்களுக்கு ஒரு ஃபேவரபிளா இருக்கும். கடுமையான மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து மாறி உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு உயர் கல்வியில சேரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு இடமாற்றத்தோட, ஒரு ஊர் மாற்றத்தோட வெளிநாட்டுல கூட படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் சில பேருக்கு ஏற்படும். அதுவும் ஒரு பாசிட்டிவா தான் இருக்கு. மொத்தத்துல இந்த வக்கர காலம் என்பது நன்மையா தீமையா அப்படின்னாக்க, ஜென்ரலா கோச்சார பலன் மட்டும் சொல்லணும்னாக்க கடுமையான அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகுறீங்க. நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னாக்க, இப்ப வந்து ஜென்மசனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல கடுமையான அழுத்தம் ஒரு நூறு பர்சன்ட் உங்களை அழுத்திட்டு இருக்கு, டென்ஷன் இருக்கு அப்படின்னாக்க, அதுல பத்து பர்சன்ட் கோச்சார பலன்படி நான் சொல்லணும்னாக்க பத்து பர்சன்ட் உங்களுக்கான டென்ஷன் பிரச்சனைகள் குறையும். ஒரு புதிய வழி பிறக்கும். நீங்க தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த புதிய வழி பிறக்கும். அது அதனால உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். ஆனா நமக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டே வந்து இந்த பிரச்சனை எல்லாம் குறையும். நிம்மதியா இருப்பீங்க. இதை பத்தி பயப்படவே வேண்டியதில்லை. இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு வாழ்க்கையே கடத்தி கொண்டே இருப்போம். எப்பயுமே பாத்தீங்கன்னாக்க கும்பராசியை பொறுத்தவரையிலும் இந்த கணவன் மனைவி உறவு நிலையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். அதுல வந்து கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆனாலும் இந்த வக்கர காலத்துல பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஒரு அந்யோன்யம் ஏற்படும். மேலும் வந்து நம்பக்கூடாதவர்களை நம்பி ஏமாறுறது, நல்ல விஷயத்தை நம்பாம ஒரு தவறான விஷயத்தை இனிமையாக சொல்றாங்கன்றதுக்காக அதை நம்பிட்டு பணத்தையோ தன்னுடைய மனதையோ இழந்து விடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்கல, உங்க சுய ஜாதகத்திலையும் சனி வக்கரம் ஆகலைன்னா அவர்கள் மட்டும் பாத்தீங்கன்னாக்க நீங்க சனீஸ்வர பிரீத்தி செஞ்சீங்க. சனிக்கிழமைகள்ல காகத்திற்கு உணவு வச்சுட்டு சாப்பிடலாம். வயதானவர்கள், உடல் நலத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், நோயாளிகள் அவர்களுக்கு ஆடை தானமோ உணவு தானம் கொடுக்கலாம். திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க காளகஸ்தி ஒரு முறை போயிட்டு வாங்க, அதுவும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.